வணக்கம் மக்களே அனைவருக்கும். நீங்கள் என்னுடைய வீடியோக்கு ஆதரவு கொடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் நான் சொல்கிறேன் லாஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு. நான் கடந்து வந்த பாதைகள் இது சொல்ல வேண்டிய, நீ என்ன போய் நான் கடந்து வந்த பாதை என்ன பெரிய மினிஸ்டரா இல்லை நடிகரா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் ஒரு சில பேர் மைண்டில் வரும். ஒரு சில பேர் வந்து சரி பார்ப்போம் அவங்க என்ன தான் சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும், கொஞ்சமாவது அந்த டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏன் இதை சொல்லி பதிவு பண்ணி வைக்கணும் அப்படின்னா, நான் இப்படியெல்லாம் வாழ்க்கை பாதை கடந்து வந்தேன். இதை சில பெண்கள் கேட்டாங்கன்னா நம்ம தனியாக பெண்கள் நின்று நம்ம ஜெயிச்சு போராடி தனியாக இருக்க முடியும் அப்படின்னு அந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். புருஷன் சார்ந்து வாழணும் அப்படின்னு நான் சொல்ல, மேக்ஸிமம் புருஷன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், திருத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை எந்த பட்சத்துலேயும் அவங்க திருந்தலையா பேசாமல் விலகி எந்த ஒரு தொல்லையும் வேண்டாம். அடுத்த கல்யாணம்லாம் சத்தியமாக சொல்கிற பண்ணிக்காதீங்க. பண்ணினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் வச்சு வச்சு பேசி அது இதை விட கொடுமையாக இருக்கும். தயவு செஞ்சு அது மட்டும் பண்ணிடாதீங்க. என்ன அப்புறம் இந்த மாதிரி இருந்துங்களா, 3 மாதம் இங்கே தான் இருந்துக்கிட்டோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டிலே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருந்து பார்த்தீங்களா, அப்போ வந்து இது என்னுடைய பிள்ளை கிடையாது, நீ இது யாருக்கிட்டோ எங்கே போய் வாங்கன்னு தெரியாது எனக்கு. அது எப்படிங்க இப்படியெல்லாம் மனசு வரும், அது எப்படி ஏற்றுக்க முடியும்? கிடையவே கிடையான்ட்டார். போய் அபார்ஷன் பண்ணிட்டு வந்துடலாம், அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு ஒன்றுமே தெரியாது. சரி அப்படின்ட்டு திண்டுக்கல் போயிட்டோம். எங்கள் அம்மா இங்கே அழுதுகிட்டே இருந்திருக்காங்க, இந்த பாலா பொண்ணாக்கி கொடுத்து இப்படி ஆகிப்போச்சு, அந்த புள்ள அது பாட்டில் கேனப்பு குப்பையாட்டு நடந்து கூட போகுது, அங்கே போய் போட்டு வந்து எப்படி கரைக்கு வருதோ என்னமோ அப்படின்னு அம்மா நினச்சிருப்பாங்களாட்டிருக்குது. அது கடவுளுடைய புண்ணியமாக எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. சரி நம்ம அபார்ஷன் பண்ணிக்கலாம் அப்படி தான் போயிட்டு நான் ஒரு 19 18 தான் லாஸ்ட்டு. அப்புறம் அங்கே போகிறப்ப பார்த்தாங்க, பார்த்துட்டு செக்கப் பண்ணிவிட்டு குழந்தையில ஆரோக்கியமாக நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க அபார்ஷன் பண்ணணும், எங்கள் வீட்டுக்காரர் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு நர்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க 2 பேரும் தயவு செஞ்சு சொல்கிறோமா, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடவுள் உனக்கு கொடுத்துருக்காரு, நீ இதை அபார்ஷன் பண்ணுறோம்னு சொல்லி பண்ணிடாத, பண்ணிட்டீங்கன்னா உன் வாழ்க்கையே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு, அவனுக்கு ருசி பார்த்துட்டானுங்க விட்டுட்டு போயிடுவாங்க, நீ அபார்ஷன் மட்டும் பண்ணாத, குழந்தை எக்காரணத்தை கொண்டும் நீ வந்து வளர்த்திக்கு பார்த்துக்கோ இப்படி தான் சொன்னாங்க. நாங்கள் சொன்னான்னு சொல்ல வேண்டாம், டாக்டர் அம்மா சொன்னாங்க அபார்ஷன் பண்ண முடியாது போய் சொல்லிடுமா, எங்களை வந்து கூப்பிட்டு கேட்டால் நாங்களும் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் வெளியே வந்து அபார்ஷன் பண்ண முடியாதாம்மா, அது கொஞ்சம் 3 மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னேன். நான் அதே மாதிரி நர்ஸுகிட்ட வந்து பேசினேன். அப்படி அவங்கெல்லாம் இல்லைங்க அபார்ஷன் பண்ண முடியாது, இது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை கூப்பிட்டு வந்துட்டேன். அப்படி அப்புறம் பார்த்தா மாத்திரை ஒட்டஞ்சத்திரத்தில் வந்து மாத்திரை வாங்கி கொடுத்தா அப்படி அது கலைஞ்சி போகிறதுக்கு.
அதுலேயும் போகலை. மாம்பழம், அப்புறம் என்னமோ என்ன பப்பாயா, இதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறாரு. நான் என் பாட்டில் எல்லாமே சாப்பிட்டு எதுக்குமே அது போகலை. ஏன்னா அது ஒன்று தான் எனக்கு வந்து இந்த உலகத்தில் எனக்கு வந்து அம்மாங்கிற வந்து ஒரு இது முத்திரை குத்துருக்கு, அது ஒன்று தான். அப்புறம் அப்படி ஆயிடுச்சுங்களா. அங்கே போய் 20 நாள் தான் இருந்தேன். அப்புறம் இருக்கிற இடத்துல ஸ்ரீகாக்குளம் ஒடிசா பார்ட்ரு, அங்கே போய் 20 நாள் தான் இருந்தேன். அம்மா தான் கொண்டாந்து விட்டு வந்தாங்க. அதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுக்கு என்னாச்சுன்னு தெரியல. என்னை கொண்டு வந்து வாமிட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்குது, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டார். கொண்டு வந்து விடுறதுக்கு வந்திருந்தா அப்படி 4வது மாதம். எங்கள் அம்மா இப்போல்லாம் இங்கெல்லாம் விடக்கூடாது, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு போய் சத்தம் போடுறங்காட்டி அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டார். அப்போ எனக்கு வந்து இந்த புழுங்கரிசி பச்சரிசி சாப்பாடு ஒத்துக்காமல் எங்கள் பெரியண்ணா வந்து 25 கிலோ அரிசியை மூட்டை தோளில் வச்சு சுமந்துக்கிட்டு வந்து பஸ்ஸில் ஏற்றி அந்த மூட்டை ஒரு இத்துணூண்டு கூட தொட்டு பார்க்கலைங்க ஒரு மனுஷன். நான் வேணால் விட்டுருங்க, ஏதோ இருக்கிறேன், ஒரு இத்துணூண்டு பார்க்கல. பஸ்ஸில் இறக்கி ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஈரோட்டில் போய் ட்ரெயின் இறக்க போகிறோம். அந்த மூட்டை வந்து எங்கள் அண்ணன் தோளில் போட்டு சுமந்துட்டு வர்றப்ப எனக்கு அப்படியே கஷ்டம், அழுக வந்துருச்சு. இன்றைக்கும் நினச்சி அழுகிறேன். இன்றைக்கி நாங்கள் பேசிக்காமல் இருக்கிறோம், போகிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு தங்கச்சிக்காக அம்மா சொன்னாங்க, அம்மா அப்பா சொன்னாங்க, கொண்டு புழுங்கரிசி போட்டு அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு எங்கள் அண்ணா கொண்டுட்டு வந்தாங்க. கொண்டு வந்து அந்த ஒரு துணு தூக்கி கூட விடலைங்க. அப்படி என்ன உனக்கு அவ்வளோ ஹெட் வெயிட்டு, உங்கள்கிட்ட என்ன இருந்துச்சு அப்படி? எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டில் பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை. அது இல்லாமல் கொடுத்து இவ எங்கள் அம்மாவும் கொடுத்தே தான் அல்ல சாப்பாடு எல்லாம் பண்ணினதே. அப்புறம் எங்கள் அண்ணன் கொண்டாந்து அங்கே போட்டு ஒரு 10 நாள் இருந்துட்டு எங்கள் அண்ணன் 10-20 நாள் இருந்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணன் அங்கே வந்து பசங்களாக இருந்தாங்க, வேறு லைனில் போகிற பசங்களாக இருந்தாங்க. அண்ணா வந்து அங்கே இருந்துக்கிட்டாங்க. ஒரு 20 நாளாக என்னமோ இருந்துட்டு அப்புறம் கிளம்பி ஊருக்கு வந்துட்டாங்க. அண்ணன் வந்து 3 நாளில் திருப்பி என்னை கூப்பிட்டு வந்துட்டார். அந்த அரிசி கூட தீரலைங்க, கொண்டு போன அரிசி புழுங்கரிசி கொண்டு வந்துட்டார். எவ்வளவெல்லாம் எங்கள் அம்மா அவங்க பார்த்துருப்பாங்க, எப்படியெல்லாம் ஒரு நினைவு கனவு கண்டிருப்பாங்க, அதெல்லாம் போயிடுச்சு. திரும்ப கூப்பிட்டு வந்துட்டாரா, சரி நீ வீடு, நீ இது இது உங்கள்கிட்ட விட்டா ஒன்றும் ஒத்து வராது அப்படின்னு விட்டு சரி போ அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. நான் என்னென்னா பஸ்ஸில் இறங்கி நான் முன்னாடி வேகமாக நடந்து வந்தேன். தோட்டத்துக்கு வீட்டில் ரோட்டு இருந்து அவர் ரொம்ப பின்தங்கி வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி ஒரு இன்னொரு பையனும் ஒன்று கூட வந்திருந்தாங்க, ரொம்ப பின்தங்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கிட்ட வந்ததே அம்மா, எங்கள் அம்மா நான் வந்து அம்மா அப்படின்னு வாசாமி என் தங்கம் வந்துட்டியாடி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்புறம் அந்த ஆள் வர்றப்படி எதுவும் திட்டிடாதீங்க, பிரச்சனை தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, கொடுமை பண்ண அப்படி இல்லை, அது ஏதாவது கேட்டுறாதீங்க, போனது போயிட்டு போகுது இருக்கட்டும் அப்படிங்காட்டி நாங்கள் எல்லாம் கேட்கல அப்படின்னு கேட்காம இருந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டு வீட்டுக்கிட்ட வந்தால் அப்படி வந்ததே. அப்புறம் எங்கள் அம்மா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா சொன்னாங்க, எல்லோரும் பேசினாங்க. மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு லைட்டாக, எல்லாம் சொன்னாங்க.
வந்ததே அடுத்த செகண்டே குளிக்கல, ஒன்றும் செய்யலை. அந்த பையன் வந்து வேறு ஊருக்கு போகணும். அந்த பையனை கொண்டு விட்டுட்டு விட வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு ஊர் தெரியும், பெரிய பையன், 22 வயசு 23 வயசு இருக்கும். அவங்க கடை அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படி கூட அவனை கொண்டு விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறத பொய் சொல்லி போட்டு கிளம்பிட்டா. அப்படி எங்கே போனாங்களோ என்ன பண்ணாங்களோ எனக்கு தெரில. சரி விட்டுட்டு எப்போ வருவீங்கன்னு கேட்டேன். என்னுடைய ஆதங்கம் அப்படி இருந்துச்சு. அந்த பாசம் உண்மையான பாசம் வச்சுருந்தேன். கணவர்னா அவ்வளோதான், அது வயசானவரோ வயசான இல்லாதவரோ அது எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் அழுதுகிட்டு கேட்டேன், எப்போ வருவீங்க அப்படின்னு. நான் நாளைக்கு நாளைக்கு வந்துடுவேன் அப்படின்னு. அப்படி வரல. 3 நாள் 3 நாள் கழிச்சா ஊர் அங்கே ஆந்திரா கிளம்புறப்ப வந்துட்டு நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்படி நான் எங்கள் அம்மாவும் நானும் சேர்ந்து அந்த ரோட்டு பஸ் ஏற்றுறதுக்கு நான் கூட போனேன். இவ ஒத்தையில் போகிறாளே அப்படின்னு போட்டு எங்கள் அம்மாவும் கூட வந்தாங்க. கூட வந்து நின்றுருக்கப்ப இந்த தாலி செயினும் 9 பவுன்ல என்னமோ போட்டாங்க. அது ஒன்று தான் அவங்க போட்டதே. அப்புறம் மாட்டுறேன் எது அதையும் பிடுங்கி விற்றுக்கிட்டா அப்படி ஒன்று வச்சிருக்கல. அதை இப்படி கையில் பிடிச்சே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் அழுதுகிட்டு இருந்தேன். என்ன இருந்தாலும் இந்த எஃபெக்ட்டுங்கிறது எல்லோரும் புரிஞ்சுக்குங்க, அது தெரியும். அழுதுகிட்டு இருந்தேன் நான். அதெல்லாம் எதுவும் கண்டுக்காமல் இந்த தாலி செயின் பிடித்தே இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்படி நான் நினச்சேன், சரி ஒரு அன்பு பாசத்தில் அப்படி பார்க்குறா அப்படியா என்ன அப்படின்னு பார்த்தா அங்கே போய் லெட்ரு போடுறா. அப்படி அந்த தாலி செயினை பஸ்ஸு வந்ததையும் தாலி செயினை பிடிச்சி அத்துக்கிட்டு ஓடி போய் பஸ் ஏறிடலாம்னு நினச்சேன். என்னுடைய சொத்து உனக்கு எப்படி எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டா. அப்படி இன்னொரு விஷயம் இருக்குது. 2 வளையல் போட்டாங்க. ஒரு ஒரு வளையல் 2 பவுன், 2 வளையல் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ட்ராவுக்குள்ளே போட்டு வச்சுருந்தா அப்படியே அங்கே யார் எடுக்க போகிறா, நானும் அவர் தானே, நம்ம நம்பிக்கை இல்லாமல் என்ன எப்படி வச்சுருப்போம். அதை எடுத்து கொண்டு போய் அந்த தாலி இது போட்டிருக்காங்க, அதை எடுத்து கொண்டு போய் அவங்க அண்ணங்கிட்ட கொடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டா. அப்படி ஒழிச்சு வச்சா அப்படியே என்ன பண்ணாங்களோ எங்கே போச்சோ, கடைசிக்கு அந்த வளையல் வரவே இல்லை, போயே சேர்ந்துருச்சு. அது மட்டுமா போச்சு, மொத்த நகையும் போச்சு. அப்படி பண்ணாங்க. அதிலிருந்து கொஞ்சம் வீட்டுக்கே வரல. அதிலிருந்து குழந்தைய பார்க்கறக்கும் வீட்டுக்கு வரக்கிறதுக்கும் வரல. சரி, நான் அடுத்த இதில் நான் மறுபடியும் சொல்கிறேன். கண்டினியூ சொல்கிறேன். பாய்.